GOAL ACHIEVER TRADER சார்பாக நம்ம சப்ஸ்கிரைபர் வியூவர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம நிஃப்டி அண்ட் பேங்க் நிஃப்டி, அதுக்கப்புறம் ஒரு லாங் டேர்முக்கு சில ஸ்டாக்ஸுகள்லாம் நல்லா கரெக்டாக, எப்படி சொல்கிறது, நல்லா கரெக்டாக இருக்குது. ஸோ அந்த மாதிரி ஸ்டாக்ஸுகள்லாம் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அது எந்தெந்த ஸ்டாக்ஸ்னு பார்க்குறதுக்கு முன்னாடி டிஸ்க்ளைமர், நம்ம கொடுக்கக்கூடிய இந்த ஸ்டாக்ஸ் எல்லாமே எஜுகேஷன் பர்பஸ்க்காக. நீங்கள் ட்ரேடர் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னா ஓன் அனாலிசிஸ் பண்ணிவிட்டு ட்ரேட் பண்ணுங்கள். நம்ம வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா, நாலேஜ் கொடுத்துருந்துச்சுன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ரெஃபர் பண்ணுங்கள். வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நிஃப்டி பார்த்துட்டு பேங்க் நிஃப்டியை பார்த்துட்டு அப்படியே ஸ்டாக்ஸ் எல்லாம் என்னென்னு பார்த்துடலாம். இந்த நிஃப்டி பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி கொடுத்துருந்த இந்த சப்போர்ட்டுக்கு கீழேயே உடச்சிருச்சு. ஸோ நான் வீக்லி சார்ட் எடுத்து வச்சுருக்கேன். இந்த சப்போர்ட்டில் மறுபடியும் பவுன்ஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருந்துச்சு, பட் அதையும் பிரேக் பண்ணிருச்சு. ஸோ இப்போ நெக்ஸ்ட்டு சப்போர்ட் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாருங்கள், இந்த ஒன் இயராகவே இந்த ட்ரெண்ட் லைனில் தான் இந்த ஸ்டாக்ஸ் வந்து ஒவ்வொரு தடவையும் எப்போல்லாம் கரெக்ட் ஆகுதோ அப்போல்லாம் இந்த எலெக்ஷனில் வந்து எலெக்ஷன் டைமில் வந்து ஒரு கரெக்ஷன் வந்துச்சு. ஸோ அது இந்த வீக்கு இந்த ஹேமர் கேண்டில் இருக்குது பார்த்தீங்களா, இந்த சப்போர்ட். இதுக்கு முன்னாடியும் ஒரு தடவை கரெக்டாக இதே ட்ரெண்ட் லைனில் சப்போர்ட் எடுத்துகிட்டு அகைன் மேலே தான் போயிருக்கு. இப்போ தேர்ட் டைம், இந்த டைம் சப்போர்ட் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அப்படி எடுத்துச்சு அப்படின்னா நம்ம எல்லாருக்கும் எப்படி சொல்கிறது, நம்ம எல்லாருக்கும் கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். ஸோ இதுக்கும் கீழே இது இறங்குச்சுன்னா நெக்ஸ்ட் ஒரு 1000 பாயிண்ட்ஸ் கீழே இறங்குறதுக்கான வாய்ப்பு இருக்கும். ஸோ ஒருவேளை இந்த ட்ரெண்ட் லைனில் வந்து சப்போர்ட் எடுத்துகிட்டா அகைன் எல்லாருக்குமே நல்லது தான். ஒருவேளை கீழேயும் உடச்சிச்சு அப்படின்னா இதோட நெக்ஸ்ட் சப்போர்ட் பார்த்தீங்கன்னா இந்த 22,800 இருக்கும். ஸோ அதை உடச்சா தான் நெக்ஸ்ட்டு இந்த சப்போர்ட் கிட்டத்தட்ட 21,338 இல்லை 21,400 இந்த ரேஞ்சுக்கு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஓகே, நம்ம இப்போ பேங்க் நிஃப்டியை பார்த்துருவோம். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது bank Nifty. So bank Nifty index வந்து பார்த்திங்கன்னா இந்த கன்சல்டேஷன் ஜோனில் ட்ரேட் ஆகிக்கிட்டே இருந்துச்சு. ஸோ இதையும் பிரேக் பண்ணி அகைன் மறுபடியும் கீழே தான் வந்திருக்கு. ஸோ இதுக்கு ஒரு ஸ்ட்ராங் பேங்க் நிஃப்டிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்ட்ராங்கான சப்போர்ட்னு பார்த்தோம்னா இந்த 49,723 ஒரு ஸ்ட்ராங்கான சப்போர்ட்டாக இருக்கும். ஸோ இது வந்து உங்களுக்கு நெக்ஸ்ட்டு வந்து பேங்க் நிஃப்டிக்கு சப்போர்ட்டாக ஆக்ட் ஆகும். ஸோ பேங்க் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் ஏதாவது நிஃப்டி வந்து நம்ம சொன்ன மாதிரி அந்த சேனலில் சப்போர்ட் எடுத்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பேங்க் நிஃப்டியும் இந்த சேனலில், அதாவது இந்த ஹரிசாண்டல் சேனலில் 49,723 சப்போர்ட் எடுத்துச்சுன்னா ரெண்டுமே மறுபடியும் மார்க்கெட் வந்து புல் பேக் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஓகே, நம்ம இப்போ ஸ்டாக்ஸுகள்லாம் பார்த்துடலாம்.
நம்ம பார்க்க போகிற first stock Suzlon. So Suzlon energy கிட்டத்தட்ட நம்ம இதுக்கு முன்னாடி வீடியோவிலேயே நம்ம போட்டிருந்தோம். அப்போ பார்த்தீங்கன்னா இந்த 55 ரேஞ்சுக்கு வரல, கிட்டத்தட்ட இந்த ரேஞ்சில் இருந்துச்சு, ஒரு 59 ரேஞ்சில் இருந்துச்சு. அப்போ நம்ம சொல்லியிருந்தோம் இதோட ஸ்ட்ராங்கான சப்போர்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த 50, அதுக்கப்புறம் இந்த 55 நம்ம சொல்லியிருந்தோம். ஸோ இப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அது சப்போர்ட், அதாவது நம்ம சொன்ன இடத்துல கூட இன்னும் கொஞ்சம் கீழே வந்து சப்போர்ட் எடுத்திருக்கு. ஸோ ஒரு 5% வந்து ஆமாம், வியாழக்கிழமை வந்து உங்களுக்கு மறுபடியும் ஒரு க்ரீன் கேண்டில் பிரிண்ட் ஆகிருக்கு. அதுக்காக நம்ம அந்த ஸ்டாக்ஸ் வந்து அப்படியே மறுபடியும் பிரேக் அவுட் ஆயிடுச்சு அப்படின்னு நம்ம கன்சிடர் பண்ண முடியாது. ஸோ நீங்கள் இந்த ஸ்டாக்ஸை வந்து ஒரு ஷார்ட் டேர்முக்காக வாங்க போகிறீங்க அப்படின்னா லாங் டேர்முக்கு இந்த ஸ்டாக்ஸை வந்து நம்ம வந்து ரெஃபர் பண்ணவே மாட்டோம். ஸோ இது ரொம்ப ரிஸ்கி. ஒரு ஷார்ட் டேர்முக்காக நம்ம வச்சுருக்கலாம். ஒரு ஷார்ட் டேர்முக்காக நீங்கள் இந்த ஸ்டாக்ஸை வந்து பை பண்ண போகிறீங்க அப்படின்னா கரெக்ட், இது ஒரு வாய்ப்புன்னு சொல்லலாம். ஸோ நீங்கள் ஒரு கம்மியான அமௌண்ட்டை இப்போதைக்கு இந்த சப்போர்ட்டில் இந்த ஸ்டாக்ஸை நீங்கள் பை பண்ணலாம். பட் நான் இதை வந்து நான் பிரேக் அவுட்டுக்கு இந்த ஸ்டாக்ஸை நான் கொடுக்கவே மாட்டேன். நம்ம நிஃப்டி வந்து பிரேக் அவுட் ஆகாமல், நம்ம நிஃப்டி வந்து புல் பேக் ஆகாமல் நம்ம பிரேக் அவுட் ஸ்டாக்ஸு எதையுமே எடுக்க வேணாம் அப்படின்றத என்னோட ஒரு முடிவு. ஸோ ஏன்னா நிறையா தடவை நானும் ட்ரேட் பண்ணேன், இதுக்கு முன்னாடி ட்ரேட் பண்ணி பார்த்துருக்கேன். ஒரு மார்க்கெட் கரெக்ஷனில் ஒரு நல்ல ஸ்டாக்ஸ் வந்து பிரேக் அவுட் ஆகி போகும். ஆனால் அது சும்மா ஒரு நாள் ரெண்டு நாள் போகும். அகைன் மறுபடியும் இந்த 2 நாள் ஏற்றத்தை ஃபுல்லாகவே அதுக்கு கீழேயும் கூட உடச்சிட்டு வந்துடும். ஸோ இந்த டைமில் ஸ்விங் ட்ரேடிங் பண்ணாமல் இருக்கிறது பெஸ்ட்டு. ஓகே, நம்ம ஒரு ஷார்ட் டேர்முக்காக நீங்கள் இந்த சுஸ்லானை வாங்க போகிறீங்கன்னா இந்த 53.98 நீங்கள் இப்போது வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட்டு அதோட சப்போர்ட் வந்து பார்த்தீங்கன்னா 50 ரூபா. ஸோ இதிலேருந்து கண்டிப்பாக இது மேலே போகிறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. ஓகே, நம்ம நெக்ஸ்ட் ஸ்டாக்கை பார்த்துடலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற stock SBI card. So SBI card அதோட ஆல் டைம் ஹைலேருந்து நல்ல டவுனுங்க, கிட்டத்தட்ட ரெக்கவர் ஆனுச்சு இந்த இடத்துல. இங்கேருந்து இந்த சப்போர்ட்லேருந்து அப்படியே ரெக்கவர் ஆகி மேலே போய் இந்த ட்ரெண்ட் லைனில் அதோட ஆல் டைம் ஹைலேருந்து ஒரு ட்ரெண்ட் லைன் வந்து பாஸ் ஆகுது. இங்கே பாருங்கள், இந்த ட்ரெண்ட் லைனில் சாரி ஆல் டைம் ஹைலேருந்துல ஒரு மைனர் ட்ரெண்ட், இந்த மைனர் ட்ரெண்டை டச் பண்ணிவிட்டு அகைன் மறுபடியும் கீழே விழுந்திருக்கு. ஸோ விழுந்த இந்த ஸ்டாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக இந்த ட்ரெண்ட் லைனை கொஞ்சம் கவனிங்க. ஸோ இதுக்கு முன்னாடி இந்த ட்ரெண்ட் லைனில் சப்போர்ட் எடுத்துகிட்டு அகைன் மேலே போயிருக்கு. ஸோ இந்த தடவையும் போயிட்டு அகைன் ஒரு 4 or 5 days அப்சைடில் ஒரு ஸ்லைட்லி அப்சைட் போயிட்டு அகைன் மறுபடியும் கீழே வந்திருக்கு. ஸோ நம்ம இந்த ஸ்டாக்ஸை வந்து ஒரு லாங் டேர்முக்காக இந்த ஸ்டாக்ஸை நீங்கள் பிக் பண்ணலாம். ஒரு சூப்பரான ஸ்டாக்ஸ் SBI card. So இந்த கார்டு அப்படின்ற ஒரு எந்த பேங்கிங்லேயுமே இந்த ஒரு ஸ்டாக்கே கிடையாது. இந்த SBI card இது ஒன்று தான் லிஸ்டட் கம்பெனி.
ஓகே, இப்போ நம்ம இந்த ஸ்டாக்ஸை வந்து ஒரு லாங் டேர்முக்காக கொஞ்சம் கொஞ்சமாக அக்குமுலேட் பண்ணலாம். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த ட்ரெண்ட் லைனை டச் பண்ணும்போது நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு அமௌண்ட்டை நீங்கள் எப்படி சொல்கிறது, கோல்டன் ரூல்ஸ்னு சொல்லுவாங்க. நீங்கள் லாங் டேர்முக்கு வாங்க போகிறீங்கன்னா ஒரு உங்களோட கேபிட்டலில் 3ல் 1 பங்கை நீங்கள் வாங்கலாம், கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு 30% மட்டும் வாங்குங்க. ஓகே, வாங்குறதுக்கான ஒரு சூப்பரான வாய்ப்புன்னு சொல்லலாம். ஆனால் எஸ்பிஐ கார்டு வாங்கிட்டு நீங்கள் வெயிட் பண்ணலாம். ஒரு சூப்பரான ஸ்டாக்ஸ், ஒரு லாங் டேர்முக்கு ஒர்த்தான ஸ்டாக்ஸ். ஓகே, நம்ம இப்போ நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற stocks Exide industry. So Exide industry வந்து ஒரு இந்த ட்ரெண்ட் லைனை கொஞ்சம் கவனிங்க. இந்த ட்ரெண்ட் லைனில் பிரேக் பண்ணிவிட்டு கிட்டத்தட்ட சரியான move. So multi year break அவுட்னு சொல்லுவோம். ஸோ இந்த பிரேக் அவுட்டை நல்ல மூவுங்க. ஸோ அதை முடிச்சுட்டு இப்போ அகைன் மறுபடியும் இப்போ என்ன ஆக போகுதுன்னா, மறுபடியும் இதே ரெசிஸ்டன்ஸாக இருந்ததை இதே சப்போர்ட்டில் வந்து அகைன் மறுபடியும் டச் பண்ணிவிட்டு உங்களுக்கு மறுபடியும் இது சப்போர்ட் ஆக்ட் ஆகும். மறுபடியும் புல் பேக் ஆகிறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. நீங்கள் இந்த எக்ஸைட் இண்டஸ்ட்ரீஸ் வாங்கணும்னு நினைக்கிறவங்க ஒரு லாங் டேர்முக்காக இருக்கட்டும், இல்லை ஷார்ட் டேர்முக்காக வாங்குறவங்களா இருக்கட்டும், இது ஒரு நல்ல வாய்ப்புன்னு கண்டிப்பாக நான் சொல்லுவேன். ஸோ எல்லா பணத்தையும் நம்ம சொன்ன மாதிரி முதல்ல போட்டுற வேண்டாம். ஸோ கரெக்டாக இந்த 415 இங்கே பாருங்கள், இந்த ப்ரைஸ் 398 எக்ஸாக்டாக சொல்லணும்னா 398 வரும்போது நம்ம இந்த ஸ்டாக்ஸை பை பண்ணலாம். ஒரு ஷார்ட் டேர்முக்காக இருக்கட்டும், இல்லை ஒரு லாங் டேர்முக்காகவும் நீங்கள் இந்த ஸ்டாக்ஸை எக்ஸைட், அதாவது பேட்டரி இண்டஸ்ட்ரீஸில் பார்த்தீங்கன்னா லிஸ்டட் கம்பெனியில் பெஸ்ட் கம்பெனி ரெண்டு, ஒன்று அமரராஜா, இன்னொன்று எக்ஸைட். ஸோ இந்த எக்ஸைடை நம்ம இந்த இடத்துல இந்த சப்போர்ட்டில் வாங்குறதுக்கு ஒரு கரெக்டான வாய்ப்புன்னு நான் சொல்லுவேன். ஓகே, இதை நீங்கள் லாங் டேர்மாக இருக்கட்டும், இல்லை ஷார்ட் டேர்மாக இருக்கட்டும், ஆனால் நம்ம சொன்ன மாதிரியே உங்களோட கேபிட்டலில் ஒரு பங்கை மட்டும், ஒரு குறிப்பிட்ட பங்கை மட்டும் நீங்கள் இதில் போடுங்க. ஓகே, நம்ம நெக்ஸ்ட்டு ஸ்டாக் பார்ப்போம். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற stocks Bandhan bank. So Bandhan bank பார்த்தீங்கன்னா அதோட லாஸ்ட் சப்போர்ட் உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு ஃபுல்லாகவே இறங்கிடுச்சு இந்த ஸ்டாக்ஸ். ஸோ இதுக்கு முன்னாடி கரெக்டாக இந்த அளவுக்கு லோ வந்தது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 2020. ஸோ 2004 வருஷத்துக்கு முன்னாடி இந்த ஸ்டாக்ஸ் இந்த லோ ப்ரைஸில் கிடச்சிருக்கு. ஸோ இப்போ அகைன் மறுபடியும் இதே ப்ரைஸுக்கு வந்திருக்கு. ஸோ இந்த ஸ்டாக்ஸ் பந்தன் பேங்க் வந்து உங்களுக்கு பேங்க் நிஃப்டியில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்டாக்ஸ். அது மட்டும் இல்லாமல் இது ஒரு நல்ல ஸ்டாக்ஸ் தான். பட் ஏன் இந்த அளவுக்கு அவங்களோட ரிசல்ட்ஸ் கொஞ்சம் சுமாராக இருந்துச்சு. ஸோ அதுக்காக இந்த அளவுக்கு எனக்கு ரெக்கவரே ஆகாமல் இருக்குது. ஸோ இதெல்லாம் ஒரு நல்ல ஸ்டாக்ஸ் தான். நம்ம இந்த ஸ்டாக்ஸை வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஷார்ட் டேர்முக்காக நம்ம இந்த ஸ்டாக்ஸை பை பண்ணலாம். அதோட ஆல் டைம் ஹை வரைக்கும் ஒரு 5 இயர்ஸ் கூட நம்ம இந்த ஸ்டாக்ஸை வந்து ஹோல்டு பண்ணலாம். இல்லை ஒரு 1 இயர் வச்சுருந்து அதோட குறிப்பிட்ட ஒரு 300 360 போகும்போது நம்ம இந்த ஸ்டாக்ஸை கூட விற்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு சப்போர்ட்டில் தான் நம்ம இந்த ஸ்டாக்கை வந்து ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்குது. ஸோ இப்போ 166ல் நம்ம இந்த ஸ்டாக்ஸை வந்து பை பண்ணலாம் ஒரு ஷார்ட் டேர்முக்காக. இது வந்து not swing trading. Short டேர்முக்காக நீங்கள் கன்சிடர் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த 166ல் நீங்கள் கன்சிடர் பண்ணலாம். நெக்ஸ்ட்டு நான் பார்க்க போகிற ஸ்டாக்ஸ் யூனியன் பேங்க். ஸோ அதாவது பிஎஸ்யூ ஸ்டாக்ஸ் பேங்கிங், ஆமாம், பிஎஸ்யூ பேங்க்கில் பார்த்தீங்கன்னா ஸோ இந்த ஸ்டாக்ஸ் வந்து ஒரு நல்ல கரெக்ஷனில் இருக்குது. கிட்டத்தட்ட 172 அதோட ஹை. ஸோ 172லேருந்து இப்போ 104 வரைக்கும், 104ல் இல்லை, இப்போ அந்த ஸ்டாக்ஸ் வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 113 ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்குது. ஸோ இந்த ஸ்டாக்ஸை நம்ம ஒரு ஷார்ட் டேர்ம் ஆர் லாங் டேர்முக்கு இந்த ஸ்டாக்ஸை ரிஸ்க் எடுக்கணும்னு நினைக்கிறவங்க ஒரு லாங் டேர்முக்கு இந்த ஸ்டாக்ஸை நீங்கள் பை பண்ணலாம். ஒரு ஷார்ட் டேர்முக்காக இந்த ஸ்டாக்ஸை நம்ம தாராளமாக பை பண்ணலாம். ஸோ இதுக்கு ஒரு கரெக்டான சப்போர்ட் இப்போது ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா அதோட ப்ரீவியஸ் லோ இந்த இடம் பாருங்கள். இந்த சப்போர்ட்டுக்கு வரும்போது நம்ம இந்த ஸ்டாக்ஸை வந்து பை பண்ணலாம். ஸோ 107 ஒரு ஷார்ட் டேர்முக்காக நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அக்குமுலேட் பண்ணலாம். ஸோ இதோட ஹை பாருங்களேன், அதோட ஆல் டைம் ஹை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பாருங்கள் 425 ரூபா இதோட ஆல் டைம் ஹை. ஸோ இந்த ஸ்டாக்ஸ் வந்து ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, கனரா பேங்க் அடுத்து நம்ம யூனியன் பேங்க்கை சொல்லலாம். So first SBI, bank of Baroda, next பார்த்தீங்கன்னா யூனியன் பேங்க்கும் ஒரு நல்ல ஒரு பேங்கிங் செக்டாரில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்டாக்கு தான். ஸோ நம்ம இதை ஷார்ட் டேர்முக்காக நாங்கள் தாராளமாக நம்ம அந்த ஸ்டாக்ஸை பை பண்ணலாம். ஸோ பை பண்ணுறதுக்கு கரெக்டான ஒரு வாய்ப்பு இந்த சப்போர்ட். இந்த சப்போர்ட்டை நம்ம எஸ்எல்ல கூட வச்சுக்கலாம். இதுக்கு கீழே போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்பவே கம்மி தான். அப்படியே வந்தாலும் என்ன கேட்டால் ஏதோ இந்த சப்போர்ட் வரைக்கும் வரலாம், இந்த 97 வரைக்கும், இல்லைன்னா இந்த விக்கு 92, இதுக்கு கீழே இறங்குறதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மி. ஓகே, மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நம்ம சப்ஸ்கிரைபர் உங்களுக்கு ஏதாவது ஸ்டாக்ஸ் வந்து அனலைஸ் பண்ணணும்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.